இந்த மிஸ்டர் ஸ்பீட் மேட்டரை எப்படி எடுத்து கொண்டு வந்தாங்கன்னா, பயங்கரமாக டப்பிங் பண்ணி எல்லாம் செஞ்சு, டே கோமடி தலையா இங்கே பாரு, இது பேர் தான் கப்பு, இது பேர் தான் மேண்டில், இதில் தான் பளின்னு வெளிச்சம் வரும்.
ம்.
நம்ம வாரியர்ஸ் வந்து போங்கண்ணே,
இதுல இதுல எப்படின்னு எரியும்?
ஐயோ என்ன உடச்சு விட்டீங்க, இதில் எப்படி வெளிச்சம் வரணும்னு பிடிச்சி ஒரு அமுக்கு அமுக்கி விட்டாங்க. அதே போல் இவனுங்க பண்ணுற அக்கப்போருக்கு வாரியர்ஸ் தான் கரெக்டு.
ம்.
சார், இது இன்னைக்கு எதை பேசும் பொருளாக பேசணும்னு இவங்களுக்கு தெரியல. நம்ம அறிவார்ந்த சமூகம் அறிவார்ந்த சமூகம்னு தே அடிக்கடி seeman பேசுவாப்புல. உன் அறிவார்ந்த சமூகத்தில் உன்னுடைய பிள்ளைகளை வச்சு உன் தம்பிகளை வச்சு எதை பேச வச்சிருக்க? விஜயவே நீ ரோட்டில் குறுக்கள் நின்று அடிபட்டு செத்து போவ. வார்த்தை பாருங்களேன், சாவுறது. அதே மாதிரி நம்ம யாராவது கொல்லணும்னு நினச்சா கொல்ல வேணாம், கூட்டத்தில் அனுப்பிச்சுட்டு அவனே செத்துருவான். சாகிறது கொல்றது சாகிறது கொல்றது, இதை பற்றியே பேசுகிறவன் எப்படி நீ தலைவனாக இருப்ப?
இல்ல,
அங்கே நீ என்ன சொல்கிற? இலங்கையில் என் இன மக்களை கொன்று குவித்து விட்டார்கள்னு பேசுகிற. இங்கே இருக்கிறவன் யார்ராப்ப? நியாயமாக இதானே உனக்கு நெருங்கிய உறவு. இவன் சாவணுன்ற நீ நீ என்ன மாதிரியான ஒரு மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா என்னன்றதை இப்போ கேள்வியாக எழுப்புறாங்களா எல்லாரும்.
யார் என்ன பண்ணாங்கன்னு பாக்குறது நம்ம வேலை கிடையாது.
ஆனால் இவங்க பார்ப்பாங்க, விஜய் என்ன பண்ணுறாரு, விஜய் கூட இப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்க, வண்டியில் நடிகைகள் இருந்தாங்க, ஒரு பெரிய மீசை போட்டிருக்காங்க தெரியுமா, வெட்டலாம் வெட்டலான்னு சொல்கிறவன் பேர் பத்திரிகைக்காரனா சார்? உனக்கு என்ன வேலை? அது இப்போ பார்த்தீங்களா, அதில் நடிகைகள் வந்து அந்த வாகனத்துக்குள்ளே இருந்தாங்க. நீ நீ லைட் மேனாக இருந்தியா? தெர்மாக்கோல் பிடிச்சி இப்படி பிடிச்சிட்டு அதுவாக இருந்தியா? இல்லாட்டி இந்த டேரக்டருக்கெல்லாம் கடைசியாக துடைக்கிறது துணி கொடுப்பாங்களா, அந்த மாதிரி துணி கொடுத்துக்கிட்டு இருந்தியா? உன்னுடைய பங்களிப்பு இங்கே என்ன, என்னவா நீ இருந்த, எதை நீ பார்த்த, அந்த இடத்துல உன்னுடைய ரோல் என்னன்ற சொல்லணும்ல. நான் என்ன இந்த இடத்துல இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அதை நான் பார்த்தேன், உள்ள நடிகை இருந்தாங்க.
அது என்ன பெரிய பிரமாதம்.
ம்
ஜேசன் சஞ்சய் வந்து ஜெகதீஷை கூப்பிட்டு அடிச்சிட்டாரு, அது தெரியுமா தெரியாதா?
சார் முதல்ல இதை முடிப்போம். இங்கே நீ உள்ள என்னவா இருந்த?
அதோட கண்டினியூட்டி தான் சார் அது.
ம்
நடிகைகள் எப்படி உள்ள வந்தாங்க?
எப்படி
ஜெகதீஷ் தான் கூப்பிட்டு வந்தாரு. அதுக்கு பார்த்து கடுப்பாய் ஜேசன் சஞ்சய் வந்து பிடிச்சி லெஃப்ட் ரைட்டு விளாசிட்டார் ஜெகதீஷை.
வண்டிக்குள்ளேயே வச்சா நாங்கள் சரக்கே ஒரு லட்சம் செலவு பண்ணுவோம், பல்லு விளக்குற கேப்பில் கொலை பண்ணுவோம், சிஎம்ஏ எங்களை பார்த்து பயப்படுறாரு அடிச்சு போடுவோம்னு சொல்லி பேசியிருக்கியா இல்லையா? நீ தலைவர் மெட்டீரியலா? நீ தலைவன் தலைவன்ற மாதிரி சொல்லிட்டு நீ அப்படி இங்கிட்டு ஒரு புலி ஒன்று பெருசாக சுற்றிட்டு கிடக்கு. இது வந்து இது இது புலியா புழுவனி புலியான்னு தெரில. ஆமாம், அது வெறும் புலி, இது புழுவனி புலி, இது ஒரு புலனாய்வு புலி, இது மூணும் சேர்ந்து விஜய்க்கு எதிராக
புப்புலி மூணு புலி புப்புலி.
உப்புலியோ உப்புலியோ ஒரே ஒரு ஆள் வந்தார். ஒரு மாதம் இது வரைக்கும் எந்த செயல்பாடும் இல்லை. ஆனால் ஒரு மாதமாக அவரை பற்றி மட்டும்தான் பேசுகிறீங்க.
ம்.
அரசியல் களத்துக்குள்ளே வந்த பிறகும் அவரை வந்து பயங்கரமாக வந்து ஒருதலையாக காதல் செய்து கொண்டிருக்கிறது பிஜேபி அதிமுக. இவர் முன்னாள் காதலி போல் இவர் மீது seeman வந்து என்னமோ தம்பி விஜய் முன்னாள் காதலின்ற மாதிரி அவர் மீது இவருக்கு ஒரு கோபம், ஒரு வன்மம். இங்கே திமுக வந்து எனக்கு காதலியாவா இல்லாட்டி வப்பாட்டியாவா இல்லாட்டி நீ வந்து இருக்கவே கூடான்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் வந்து கடுப்படிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. டேய், நான் வந்தது என் வாழ்க்கையை வாழ்கிறதுக்குடா, உங்களுக்கு வப்பாட்டியாவோ காதலியாவோ பொண்டாட்டியாவோ வர்றதுக்கு நான் வரலடான்னு அவர் சொல்லி சொல்லி பார்க்குறாரு. கேட்காம இவங்களா ஒரு சர்வேன்ற ஒன்று சொல்கிறானுங்க, இப்படி சேர்ந்தா அப்படி சேர்ந்தா இப்படி சேர்ந்தா ஏதாவது உருப்படியாக ஒன்று சொல்லல. அவர் அவருடைய வேலையை பார்க்குறாரா? நான் அரசியல் வந்திருக்கேன், மக்களுக்கு இதை செய்ய போகிறேன், இந்த ரெண்டு கட்சி மீது எனக்கு ஒரு கோபம் இருக்கிறது, அவ்வளோதான் சொல்லிட்டு அவர் அரசியல் பயணம் செய்கிறாரு. விஜய் மீது இந்தந்த கோபம் இருக்குன்னு நீயும் சொல்லிட்டு அரசியல் செய்யு, இவ்வளோதானே சிம்பிள்.
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நலமா இருக்கேன் சார்.
விஜய் கரூர் பயணத்திற்கு பிறகான செய்திகளை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி நீங்கள் கூட பதினேழாம் தேதி கரூருக்கு செல்றதா சொல்லியிருந்தீங்க. அதன் பிறகு அதுவும் எதுவுமே கை கூடலை அப்படின்ற பட்சத்தில் இப்போ இருபத்தி ஏழாம் தேதி சென்னையில் வச்சு பார்க்க போகிறதாக ஒரு தகவல் பரவிக்கிட்டே இருக்குது. அஃபீஷியலாக இன்னும் கன்ஃபார்ம் பண்ணாத ஒரு நியூஸ் தான். மாமல்லபுரத்தில் ஒரு ஹோட்டலில் பேச போகிறாங்க. எல்லாருக்குமே தனித்தனியாக ரூமில், அந்த ரூமில் போய் விஜய் ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்திக்க போகிறாருன்ற மாதிரியான செய்திகள் ஒரு பக்கம் பரவிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இதை வைத்து மற்றவர்களும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இணையத்தில் பெரிய அளவுக்கு இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக மாறிக்கிட்டே இருக்கு. எப்படி பார்க்குறீங்க இந்த சந்திப்பு அப்படின்றது மிக முக்கியமானதாக இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த விஷயத்துல தவெக ரொம்ப டிலே பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றது பொதுவான கருத்தாகவும் இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
ஏதாவது ஒரு பத்திரிகை சார்பாக கரூரில் இருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரியிடம், சார் அவங்க வந்து விஜய் அவர்களுக்கு கரூர் வருவதற்கு அனுமதி ஏதாவது கொடுத்துருக்கீங்களா அப்படின்ற தரவுகளை யாராவது கேட்டிருக்காங்களா? இது வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் கேட்கல. இவங்க எந்தெந்த இடத்துல அணுகுனாங்க, எதற்காக இவர்களுக்கான இப்படி ஒரு நெருக்கடி ஏற்பட்டதாக சொல்கிறாங்களே, என்ன விஷயம், கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய எதையுமே இவங்க எடுக்கலை. ஆனால் விஜய் கரூருக்கு போகவில்லை
இவங்க தரப்புலையுமே எதுவும் சொல்லலையா? தவெக தரப்புலையும் இது கேட்டிருக்கோம் வைக்கலன்ற எந்த மாதிரியான நியூஸும் வரல இல்லையா?
சொல்லலை வெளியில். அவங்க தொடர்ந்து கேட்டு அது தொடர்ச்சியாக காலையில் கொடுக்குறேன்னு சொல்கிறாள், சாயங்காலம் கொடுக்காம போகிறது, அந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்ததுன்றதான் எனக்கு அவங்க சொன்ன செய்தி.
ம்
அப்போ தொடர்ச்சியாக இதில் வந்து இது பெரிய ஒரு தேச துரோகம் ஒன்றும் கிடையாது. இவர் வந்து கரூர் போகலன்றதை வந்து இதை எடுத்து பெருசாக வந்து இன்றைக்கி வந்து சில ஃபின் பிரதர்ஸ்லாம் எடுத்து பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. பட் யதார்த்த உண்மை என்ன,
ட்வின் பிரதர்ஸ்னால் அதில் யாருன்னு கொஞ்சம் கிளாரிட்டியோட சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். எந்த ட்வின் பிரதர்ஸ்ன்னு இருக்கு,
நிறைய ட்வின் பிரதர்ஸ் இருக்காங்க இப்போ, தெரியுமில்ல உங்களுக்கு?
அதனால தான் கேட்குறேன். எந்த ட்வின் பிரதர்ஸ்ன்னு தெரியணும்ல.
எல்லா ட்வின் பிரதர்ஸும் இதை தான் வேலையாக செய்கிறானுங்க.
எல்லா ட்வின் பிரதர்ஸும் ஓகே.
எஸ், ட்வின் பிரதர்ஸ் தான் இதை உட்காந்து ஒரு வேலையை எடுத்து பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது நமக்கு பேசுவோம், விவரமாக பேசுவோம். பட் விஜய் அவர்கள் இங்கே கரூர்லேருந்து மக்களை இங்கே கொண்டு வந்து இவர் பார்ப்பது கட்டாயத்தின் பேர்லேயே கிடையாது, அவர்கள் விருப்பத்தின் பேரில் இவர்கள்ட்ட சொல்லி வந்து அவர்களை பார்ப்பது தான் விஜய் மிக பிரதானமாக அவர் வந்து எடுக்கணுன்றது ரொம்ப காலமாக தொடர்ச்சியாக அவர் சொன்னது. இந்த நிகழ்வை செய்துவிட்டு தான் அடுத்த நிகழ்வுக்கு நம்ம போகணுன்றது அவர் சொன்னதாக சொல்கிறாங்க. என்னன்னாக்கா, காசு கொடுக்கறது ஏற்கனவே கொடுத்தாச்சு, ஃபோன் காலில் எல்லாம் பேசியாச்சு, எல்லாம் செஞ்சாச்சு. நேரில் அவர்களுக்கு நான் சொன்ன வாக்குறுதிப்படி நான் நிற்கிறேன்ற நம்பிக்கையை நேரில் நான் கொடுக்கணும் அவங்களுக்கு, நான் உங்களோட இருக்கிறேன்றதை சந்தித்து நாங்கள் தொடர்ச்சியாக பயணம் போடுவோம். நீங்கள் உங்களுக்கான எந்தெந்த தேவைகள் ஏற்பட்டாலும் யாரை கான்டாக்ட் பண்ணணும், அந்த நம்பர் கொடுக்கறது, என்ன மாதிரி எப்படி எங்கள்கிட்ட விஷயம் கன்வே பண்ணுறது, எல்லாத்தையும் அந்த குடும்பத்துக்கு பர்சனலாக ஒன் டு ஒன் உட்காந்து, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான உணர்வுகள், வழிகள். இன்னும் சொல்ல போனீங்கன்னா எல்லாரும் முன்னாடி உட்காந்து அவங்க அழுது பேசுறதுக்கான அது ஒரு நெருடல் ஏற்படக்கூடிய எல்லாமே இருக்கனால தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை வச்சு சந்தித்து பேசுகிறாரு. இது ரொம்ப பெரிய பேசும் பொருளாக எடுத்து இவர்கள் ஏன் வந்து பிற கட்சிகள் வந்து இது பேசுதுன்றது எனக்கு புரியலை. இயல்பாகவே அது புரியல.
இல்லை, ஒரு இடத்துக்கு பொதுவாகவே நம்மளாம் யோசிக்கிற விஷயம் பாதிக்கப்பட்டவங்கள அவங்க இடத்துல போய் சந்திக்கிறது தான் நம்மளுடைய பெரும்பாலும் நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டவங்கள வர வச்சு பார்க்கறது அப்படின்றது ஒரு பேசு பொருளாக இருக்க தானே செய்யும்.
அதான் சார், நீங்கள் அது மரபு அப்படின்னாக்கா பெண்கள் மீது பாலியல் அத்துமீறல் செய்வது மரபா? சாராயம் குடிப்பது மரபா? கூட்டு குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் தான் மரபு. இப்போ அப்படி இருக்கா சொல்லுங்கள்? ஒருத்தனுக்கு ஒருத்தி மரபு இருக்காங்களா? பேசலாமா? ஆ என்ன தெரியாது.
ஏன் என்ன என்னாச்சு?
இல்லை இல்லை, நீங்கள் எத்தனை பேர் கேட்குறீங்க எனக்கு புரியுது. யார் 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 கூட எத்தனை பேர், அந்த நிகழ்ச்சி இது கிடையாது. புரியுதா? நீங்கள் எதிர்பார்க்குற நிகழ்ச்சி இது கிடையாது. ஆனால் இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தி வாழ்றது மரபுன்றாங்களே,
நான் என்ன சொல்வதெல்லாம் போய் மேலே வைக்காத கையை நான் சொன்னேன்.
மேலே வைக்கிறாங்களே கையே, அதானே இப்போ சிக்கலே. இவங்க அப்படி வாழ்றது இல்லை. ஆனால் வர வைத்து விருப்பத்தின் பேரில் இங்கே பார்க்குறாங்க, அங்கே நெருக்கடி இருக்குன்றது இதை பெரிய மரபு சார்ந்த விஷயமாக இவர் போகலைன்ற மாதிரி ஒரு பேசும் பொருள். சார், சம்மந்தப்பட்ட நபர்களை சந்தித்து அவர்களை ஆசுவாசப்படுத்துவது தான் மேட்ரு.
ஓகே.
அதற்கு பிறகு அவர் களத்தில் எப்படி களமாட போகிறான்றதை பற்றி தான் நீங்கள் பேசணும்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி இதை இதை விட்டுட்டு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் நீங்கள் சில விஷயங்கள் எடுத்து பேசுது.
ம்
அவரை வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் போட்டாங்க, சிபிஐ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிடுச்சு, ஆனந்த் மறுபடியும் ஓடி வெளியே போகிறாரு, இப்படி ஆக போகுது அப்படி ஆக போகுது, பயங்கரமாக கட்சி மூட போகிறாங்க, அவ்வளோதான் கட்சி மூடிடுவாங்க, இவர் வந்து நடிக்க போயிடுவார்.
ஆமாம், அப்படி ஒரு நிறைய ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு தொடர்ந்து. இந்த கரூர் சந்திப்புக்கு பிறகு அவருக்கு வந்து கட்சியை கலைச்சிடுவாரு, திருப்ப நடிக்க வர போறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் ஒரு பக்கம் போகுது.
ம் ம்
அதே நேரத்தில் அவங்க தேர்தல் ஆணையத்தில் வந்து இது சின்னம் கேட்டிருக்காங்க அப்படின்ற.
ம் அது அது ரெண்டாவது வருவோம், இதை பேசுவோம்.
ஓகே,
ஓநாய்கள் கூடிக்கொள்ளும்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒட்டுமொத்தமாக இவங்கெல்லாம் ஒரு கூடாரமாக சேர்ந்துக்கிட்டு நீங்கள் வந்து ஓநாய்கள் வந்து கொலை செய்வதால், ஒருத்தரை வந்து வீழ்த்துவதால் நீங்கள் வந்து ஓநாய்களை கோயிலுக்கு கூட்டு போவாங்களா? யானையை தான் கூட்டு போவாங்க. ஓநாய்கிட்ட யாரும் ஆசீர்வாதம் வாங்க நினைக்க மாட்டாங்க, யானைகிட்ட தான் வாங்குவாங்க. பொழுது நீங்கள் ஒருத்தர் மொத்தமாக கூடி அவரை வந்து பயங்கரமாக கட்சி முடிஞ்சிடும் முடிஞ்சிடுன்னு சொன்னாக்கா, இது நான் திரும்பவும் அதான் சொல்கிறேன். ஏன்னா நீ நினச்சோன்னே சுற்றி வைக்கிறதுக்கு இதெல்லாம் பாயா, உன் வீட்டு பாயா இது? நீங்கள் அப்படியெல்லாம் வந்து இதை வந்து ரொம்ப மிகைப்படுத்தி இவர் அழிச்சிடலாம் ஒழிச்சிடலான்றதெல்லாம் சார், நீங்கள் சரி விஜய் கூட இருக்க எல்லா பேரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க சார். நிர்வாகிகள் மேல்மட்ட ரெண்டாவது ரெண்டாம் கட்ட நிர்வாகிகள் ஒரு பத்து பேர் இருந்தால் பத்து பேரும் தூக்குறாங்கன்னு வச்சுங்க. விஜய் அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா சொல்லுங்கள்? அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா? பண்ணுறதுக்கு அதான் வழிவகை இருக்கா சட்டத்தில்? எதுவுமே கிடையாது. கட்சிக்கு அடையாளம் அவர் தான். அவர் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து தினமும் கதறல் தான், கண்ணீர் தான். நீ எல்லாம் என்ன பண்ண தெரியுமா? இந்த நான் சொன்னேன் இந்த பாய்ஸ் எல்லாத்தையும், இந்த பாய்ஸை டிஎம்கே தலைமை எப்படி பார்க்கும்? கூட்டணி கட்சிக்காரன் முட்டு கொடுக்குறான்றது அது முட்டு கொடுக்குறான்றதே ஒரு மட்டமான விஷயமாக அது ஒரு பக்கம் பார்ப்பாங்க. ஏன்னா என்னை எதிர்க்கிற எவனாக இருந்தாலும் இங்கே தான் வந்து நிற்கணும், ஸ்டாலின் சொன்ன வார்த்தை. அதுபடி ஆழ்வார்பேட்டை வரைக்கும் எல்லாம் அங்கே போயிட்டாங்க. கரெக்டாக போனாங்கல்ல, டார்ச் லைட்லாம் அவர் கொண்டு போய் அங்கே உதயநிதிட்ட கொடுத்துட்டு இந்த பக்கம் போனார். அப்போது இதை திமுக தலைமை எப்படி பார்க்கும்னாக்கா, ஏய் காசு போட்டால் வந்து நான் வாலாட்ட நாயிடாவீங்களா? பார்க்குமா பார்க்காதா?
கொள்கைக்காக நிற்கிறவங்க தானே அவங்க, என்ன காசுக்காக போறாங்கன்னு சொல்றீங்க?
யாரு
அவங்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் ஒரு சமூக நீதி அந்த கொள்கை இருக்குன்றதுனால தானே திமுக வந்து பின்பற்ற.
யாரை சொல்றீங்க? இப்போ புதுசாக இன்னொரு பார்ட்டி கூட்டணி இல்லாமல் முன்னெல்லாம் சேர்ந்துலாம் முட்டு கொடுத்துருக்கீங்களா? கொள்கை பார்ட்டி கொள்கைக்காக போனாங்களா?
யார சொல்றீங்க?
புதுசாக ஒரு ஒரு கட்சி இப்போ திமுகவுக்கு சார்பு நிலை எடுத்து பேசிக்கிட்டு இருக்கே, அதெல்லாம் வந்து
புதுசாக ஒரு கட்சியா?
கூட்டணி இல்லாத கட்சி ஒரு கட்சி.
கூட்டணி இல்லாத கட்சி யார் சார்?
யா என்ன சார் பிரதர்ஸ் கட்சி? பிரதர்ஸ். ஆ
ஓகே, நீங்கள் வேற ஏதாவது சொல்லியிருந்திருக்கலாம். டக்குன்னு கூட்டணி இல்லாத கட்சி என்னன்னா யோசிக்க வேண்டியதாக போச்சு.
கூட்டணி இல்லாமல் முட்டு கொடுக்கறது ஒத்த கட்சி தானே, வேற யார் இருக்கா? ஆ பிரதர்ஸ் கட்சியெல்லாம் இப்போ எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அது இல்லாமல் பல நபர்கள் பேசி திமுக தலைமை என்ன பார்க்கும்?
ம்
காசு கொடுத்தா வந்துடுவான்டா அவன், நம்ம அன்னைக்கு சொன்னது தான், அப்படி தானே பார்க்கும்.
ம்
இவர்களெல்லாம் கொள்கை குன்றுகள் மாதிரி நம்மளை குறை சொல்கிறது, நம்மளை பேசுறதெல்லாம் நீங்கள் தான் சொல்லணும். இவங்களை பற்றி நீங்கள் தான் அவங்கள பற்றி திட்டினா உடனே வந்துடுவீங்க வக்காலத்துக்கு.
நான் வரேனா?
ஆ
வாவ், பியூட்டிஃபுல்.
ஏன் சார் நீங்கள் கட்சியிலே தேர்தல் ஆணையத்தில் அடுத்த மாதம் தான் என்ன சின்னம்னு கேட்க போகிறாங்க, ஒரு அஞ்சு சின்னம் செலக்ட் பண்ண போகிறாங்கன்னா என்ன பேசுகிறாங்க உட்காந்து அதுக்குள்ளேயும் இவங்க?
இது சின்னம் கேட்டதுக்கு இவங்களுக்கு இந்த சின்னம் கொடுங்க, சங்கு கொடுங்க, பாடை கொடுங்க, சவக்குழி கொடுங்க, அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆ ம் ம் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்று கொடுப்பாங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நீ என்ன சின்னம் கேட்ப?
அவங்க என்னதான் அவங்களுக்கு கொடுத்துட்டாங்களே.
மறுபடியும் அதே தானா இல்லை ஆம்பு குஞ்சு பிகே ஃபார்ட்டி செவன்?
இல்லை இல்லை, அதெல்லாம் அதில் தர மாட்டாங்க, அதெல்லாம் அதில் கிடையாது.
ஏன் என்ன சார் இது? தேசிய விலங்கு இது சார்.
ஆ புளியா?
ஆ ஒரு தேசியத்துக்கு விலங்கே புலியாக வச்சுருக்காங்க, ஏன் சின்னதை கொடுக்க மாட்டாங்களா?
ஆ கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க.
ஏன் ஆமை குஞ்சு எதுலேயுமே வரல, ஏன் கொடுக்கக்கூடாது? ஒருத்தருக்கு பானை கொடுத்தாங்க, அது டப்புன்னு உடையுது. ஆமை குஞ்சு கொடுத்தாங்க, ரெண்டு ஆமை குஞ்சு வாங்கி கழுத்தில் அப்படி மாட்டிக்கிட்டு காதில் அப்படியே போக வேண்டியதானே ஓட்டுக்கிட்டு. செ செய்யலாமா செய்யக்கூடாதா?
செய்யக்கூடாது சார், தப்பு சார். அப்படிலாம் பண்ணக்கூடாது. கா இதில் கழுத்துலலாம் மாட்டிக்கூடாது, கையில் வேணா எடுத்துகிட்டு போங்க.
ஆ நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. திரும்ப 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 அநாகரிகமான அரசியலை தான் இவர்கள் மேற்கொள்கிறார்கள். நாகரிகமாக விமர்சனம் செய்வதற்கு உங்கள் அண்ணன் சொன்னார், அது கூட உங்கள் அண்ணன் சொல்லல, உங்கள் அண்ணனே ஒரு காப்பி கேட்டு. யார்?
அண்ணனா?
ஆ காப்பி கேட்டு தானே.
ஏன் அவர் அண்ணன் என்ன காப்பி கேட் பண்ணாரு?
ஏங்க சேகுவாரா சொன்னார், யார்? ஃபிடல் காஸ்ட்ரோ சொன்னார், எல்லாத்தையும் இவர் சொன்ன மாதிரியே சொல்லுவார்.
தம்பி ஃபிடல் காஸ்ட்ரோ.
ஆ
தம்பி ஃபிடல், நீங்கள் என்ன டைரக்டாக ஃபிடல் காஸ்ட்ரோன்றீங்க?
தம்பி ஃபிடல் காஸ்ட்ரோ அண்ணன் உருட்டே ஒரு சைஸாக இருக்கும்.
தம்பி ஃபிடல் காஸ்ட்ரோ.
அவர் சொன்ன மாதிரி தர்க்க ரீதியாக கருத்தல் ரீதியாக மோதுவதற்கு எவன் ஒருவனுக்கு வக்கு இல்லையோ துப்பு இல்லையோ திராணி இல்லையோ அவதூறை எடுத்துக்கொண்டு வருவான். எப்படி வந்தான் அவதூறை எடுத்துக்கொண்டு? மிஸ்டர் ஸ்பீடு தாய்லாந்து அங்கே வந்தாங்க பாருங்க, எப்படி சிக்கினாங்க பாருங்க.
ம் ம்
தாய்லாந்தில் ஸ்பீடு கிட்ட போயிட்டு TVK டிவிகேன்னு கத்துனானுங்களாம். அதில் வந்து இவர் வந்து அசிங்கமாக திட்டினதை எடுத்து சொல்லி எப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லி அதை ரெண்டு பேரும் உட்காந்து ஆத்தினா பாருங்க.
இந்தியன் சிஎம் விஜய்
ஆ அப்படின்னு சொல்லி அதை எவ்வளோ ஒரு ஃபேக்காக ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணியிருக்கான். அந்த நரேட்டிவை வந்து உன்னை புரிஞ்சுக்கணும்.
நல்லா பண்ணியிருந்தாங்களா? நான் ஆக்சுவலாக அதை இல்லை.
ஏஐயில் தானே டப்பிங் கொடுத்து நல்லா பண்ணியிருந்தாங்க சார், அதெல்லாம் விஷயம் கிடையாது.
ம்
அதை கண்டுபிடிக்கிறதுக்கு உனக்கு அறிவு இல்லாமல், அது உண்மையா பொய்யான்னு தெரியாமல், அதுக்குள்ளேயும் ஒருத்தன் அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்து இவனை குத்த வச்ச ஒரு பேட்டி, இது உடனே பயங்கர புலனாய்வு புலி. அந்த புலின்னு வந்தாலே இப்படி தான் இருப்பாங்க போல் இருக்குல்ல, புலனாய்வு புலி. இது அப்படியே பயங்கரமா ஆக்ரோஷமா
அறிவார்ந்த தமிழ் சமூகம் அப்படி பண்ணாது. நீங்க வேற.
அறிவிட்டாங்கன்றீங்க. அவன் தமிழ் சமூகமானு முதல்ல விசாரிக்கணும். இது அவதூறு சமூகமாக இருக்குது. இவன் என்ன பண்ணுறான், மிஸ்டர் ஸ்பீடு அப்படி பேசினாங்க இப்படி பேசினாங்கன்னு பயங்கரமாக பேசி இப்போ செருப்பை உன் செருப்பை நீயே கழட்டிட்டு அடிக்கிற அளவுக்கு இப்போ இது இல்லைன்னு ஆகி போச்சா? வாரியர்ஸ் எடுத்து போட்டாங்களா? நான் தான் என்ன சொல்கிறேன், எதாக இருந்தாலும் கொஞ்சம் டிலே பண்ணி பொறுமையாக இருந்து பாரு, உண்மையாக பொய்யா வாரியர்ஸ் எடுத்து அடிச்சிருவானுங்க. எவ்வளோ சொன்னாலும் அவதூறுகளை நம்ம சொன்னோம்ல, அவதூறுகளை பரப்பக்கூடிய
ஏ அவன் ஜாதகத்தையே எடுத்துட்டு வந்துருவான்டா, நீ எங்க பிறந்த உனக்கே தெரியல, உன்னோட டேட்டா பர்த் சர்டிஃபிகேட் எடுத்து வந்து கொடுப்பான்.
அதெல்லாம் வேணாம். ஒரு மயிர் கிடைச்சா போதும், அதை பிடிச்சி மொத்தமாக எடுத்து எல்லாத்தையும் கொண்டு வந்துருவானுங்க. அந்த மாதிரி பசங்களை வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் இதெல்லாம் கேவலமான அரசியல் இல்லை. இந்த இப்படி ஒரு டப்பிங் கொடுத்து
இல்லை, இது இது ஒரு இது ஒரு வகையான ஒரு தவறாக தான் இருக்கு. ஏன்னா ஒரு சாதாரண விஷயம், அது ஏதோ ஒரு சிம்பிளான விஷயத்தை கூட ஒரு பெருசாக்கி அதை வந்து
ம் ஏங்க அதுக்காக ஒருத்தன் கேம் கேமரா மேய்க்கு தூக்கிட்டு வந்து உட்காந்து ஒருத்தன் பேட்டி எடுக்கிறாங்க. அதை ஒரு நிகழ்ச்சியில் வச்சு அதை இவன் பயங்கரமாக மூச்சு பிடிச்சி ஆ ஊ நீங்களாம் வந்து அறிவு விட்ட தர்க்கம்.
இல்லை, நம்ம சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்க விஜயோட அரசியலை எவ்வளவு வேணா விமர்சனம் பண்ணுங்க, அதுல இருக்கிற குறை நிறைகளை சொல்லலாம்.
ம்
ஆனா இதெல்லாம் ஒரு விஷயம் எடுத்துட்டு வந்து பேசுறது உங்க மேல உள்ள ம- மதிப்பை வந்து அது கம்மி பண்ணி விட்டுருது.
அவங்க மேலே முதல்ல எங்கே இருக்கு மதிப்பு கம்மி பண்ண
நீங்க சொல்லலாம், நான் சொல்ல முடியாது.
என்னமோ அவங்க எல்லாம் மதிப்பு இருக்காம்ல, எங்க இருக்கு?
யாராவது வச்சிருந்துருப்பாங்கல்ல, உங்களுக்கு தெரியாது.
எங்க மதிப்பு வச்சாங்களா வேற ஏதாவது வச்சாங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
நீங்க இவங்க மேல மதிப்பு வேற இருக்காம்ல. சரி சொல்லுங்க, வேற ஏதாவது பேசுவோம்.
ம். இல்ல சார், இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த இப்போ ஒரு தேர்தல் ஆணையத்துல போய் ஒரு வந்து கேட்கறாங்க, அவங்களுக்கான சின்னம் கேட்கும்போது இதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கா?
ம்
ஏன்னா விஜயை பத்தி ஏதாவது ஒரு நியூஸ் வந்தா அதை எடுத்து உடனே அதுதான் வேலையாக மட்டுமே செய்யறாங்களோன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இவங்க இந்த மிஸ்டர் ஸ்பீட் மேட்டரை எப்படி எடுத்து கொண்டு வந்தாங்கன்னா, பயங்கரமாக டப்பிங் பண்ணி எல்லாம் செஞ்சு, டே கோமடி தலையா இங்கே பாரு, இது பேர் தான் கப்பு, இது பேர் தான் மேண்டில், இதில் தான் பளின்னு வெளிச்சம் வரும்.
ம்.
நம்ம வாரியர்ஸ் வந்து போங்கண்ணே,
இதுல இதுல எப்படி எரியும்?
ஐயோ என்ன உடச்சு விட்டீங்க, இதில் எப்படி வெளிச்சம் வரும்னு பிடிச்சி ஒரு அமுக்கு அமுக்கி விட்டாங்க. அதே போல் இவனுங்க பண்ணுற அக்கப்போருக்கு வாரியர்ஸ் தான் கரெக்டு சார்.
ம்.
இது இன்னைக்கு எதை பேசும் பொருளாக பேசணும்னு இவங்களுக்கு தெரியல. நம்ம அறிவார்ந்த சமூகம் அறிவார்ந்த சமூகம்னு அடிக்கடி seeman பேசுவாப்புல. உன் அறிவார்ந்த சமூகத்தில் உன்னுடைய பிள்ளைகளை வச்சு உன் தம்பிகளை வச்சு எதை பேச வச்சிருக்க? இன்னைக்கு
இல்லை, எனக்கு அவர் பேசுனதுலேயே ஒரு இது இருக்கு, கேள்வி இருக்கு.
முதல்ல அவரே அறிவார்ந்த சமூகமாட்டா?
விட்டுருவோம் அதை. நான் கேட்க வந்தது, அவரே வந்து இது சாக வேண்டிய மக்கள் தான் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னார்.
ஆ
அது ஏற்புடையதா இல்லை, எது அது எப்படி அவர் சொல்ல முடியுன்றதும் தெரியல. ஒரு நடிகனை போய் பார்க்க போன கூட்டம் சாக வேண்டிய கூட்டம் தான் சொல்றது, இதுதான் உண்மையா? இல்லை நீங்க முதல் நாள் போயிட்டு போய் பார்த்துட்டு ஒரு ஆறுதல் சொல்றேன்னு போனீங்களே, எது உண்மைன்ற ஒரு கேள்வி அவர் அவர் பண்ற விஷயங்கள்ல இருந்தே கேள்வியா வருது. அதுதான்.
அந்த குழந்தை இறந்து போச்சுல, சாக வேண்டியவன் தான்ற நீ அந்த குழந்தைய.
இல்லை, அதனால தான் இந்த கேள்வி வருதுன்ற.
ம்
இது ஒரு குழந்தை இருந்து எப்ப அந்த குழந்தை சாக வேண்டியதுன்னு நீங்க சொல்றீங்களான்ற கேள்வி வருது.
அந்த குழந்தைக்கு விஜய் சினிமாவில் பார்த்துருக்கோம், பெருசாக அவர் யார் என்ன எதுவுமே தெரியாது, திரையில் பார்த்துருக்கலாம். சில குழந்தைக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், கரெக்டுங்களா? அந்த குழந்தை சாகணும், இல்லை சாக வேண்டிய கூட்டம் தானே ஒருத்தன் பேசுகிறேன்னா ஒரு மனநோய் இது வந்து தன்னை தற்காத்து கொள்வதற்காக தெருநாய்க்கள் சத்தம் போட்டு கத்திக்கிட்டே இருக்கும், வேற நாய் வந்துடக்கூடாது அந்த தெருக்குள்ளன்ட்டு, புரியுதுங்களா? ஆனால் நீ புலின்னு சொல்லிட்டு இப்படி கத்துற இல்லை, இது
புலி உருமும், புலி உருமும் சார்.
எனக்கு வேற மாதிரி கேட்டுச்சு. புலி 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 என்ன பண்ணும்?
தெளிவா சொல்லவா?
ஏதோ புலி ஊன்னு சொன்னீங்க, அதனால எனக்கு சொல்லுங்க, எல்லா புலியும் எப்படி அப்படிதானா? இல்லை
ஏன் நீங்க பாட்டு கேட்டது இல்லையா? விஜய் பாட்டு
நான் பாட்டை பத்தியா சொன்னீங்க?
நான் நீங்க கேட்டிருக்கீங்களா இல்லையா?
சொல்லுங்க.
புலி உருமும்னு சொன்னேன். ம்
அந்த பாட்டா வேற சொல்லிட்டாங்களா? சரி சொல்லுங்க, அந்த புலி என்ன செஞ்சிச்சு இப்போ?
இல்லை சார், நீங்க சொன்னீங்க இல்லையா, புலின்னு சொன்னதுனால புலி உருமும்னு சொன்னேன்.
ஆ புலி உரும்புதா இரும்புதா?
ம் ம்
ஆனால் அதான் சொல்கிறேன்ல, இந்த மாதிரி கேடுகட்டத்தனமான சொற்களை பயன்படுத்துவது தற்குறி கூட்டம், செத்து போகிறான் விஜயவே, நீ ரோட்டில் குறுக்கள் நின்று அடிபட்டு செத்து போவ. வார்த்தை பாருங்களேன், சாவுறது. அதே மாதிரி நம்ம யாராவது கொல்லணும்னு நினச்சா கொல்ல வேணாம், கூட்டத்தில் அனுப்பிச்சுட்டு அவனே செத்துருவான். சாகிறது கொல்றது சாகிறது கொல்றது, இதை பற்றியே பேசுகிறவன் எப்படி நீ தலைவனாக இருப்ப?
இல்லை
அங்கே நீ என்ன சொல்கிற? இலங்கையில் என் இன மக்களை கொன்று குவித்து விட்டார்கள்னு பேசுகிற. இங்கே இருக்கிறவன் யார்றாப்ப? நியாயமாக இதானே உனக்கு நெருங்கிய உறவு. இவன் சாவணுன்ற நீ நீ என்ன மாதிரியான ஒரு மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா என்னன்றதை இப்போ கேள்வியாக எழுப்புறாங்களா எல்லாரும்?
இல்லை, அதுலேயே இருக்கிற ஒரு யூடியூபர், அந்த கட்சியிலே இருக்கிற இன்னொரு யூடியூபர் ஒருத்தர்,
அதுலேயே இருக்கணும்னு சரி மனநோயிலே இருக்கிற ஆள்னு நினச்சிட்டேன். சரி சொல்லுங்கள். ஆ
அவர் என்ன பண்றாரு, எல்லா ட்வீட்டுக்கும் கதறு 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 கதறுன்னு போட்டு
ஆ நீ வெறும் பதறு பதறுன்னு போடுறாங்க. பதறா நீ பத்து காசு பிரயோஜனப்படாத. என்ன கதறு கதறுனா?
கதறு க ஏதாவது ஒரு
புலி உரும்பும் கதறு கதறு.
இது எனக்கு தெரியாது, அவர் எல்லா ட்வீட்டுக்கும் அப்படி கதறு கதறு அப்படின்னு சொல்லி ட்வீட் போடுறாரு. இது பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, விஜய் ஒரு பெரிய அச்சுறுத்தலா இவங்களுக்கும் சேர்த்து இருக்காரோன்ற ஒரு கேள்வி வருது. ஏன் இவ்வளோ பதட்டம்? அவர் ஒரு விஷயம் பண்றாரு, அதனால ஏதோ ஒரு ஒரு விபத்து இப்போ ஒன்று நடந்துருச்சு, அதுக்கு சிபிஐ விசாரணை எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனாலும் வந்து உங்களுடைய வன்மத்தை அதுல காட்டுறீங்களோன்னு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. அது பொதுவா பொது தளத்திலேருந்து பாக்குறவங்களுக்கே அந்த கேள்வி இருக்கு. எப்ப பார்த்தாலும் இதை மட்டுமே ஒரு வேலையா, மற்ற விஷயங்கள்ல கவனம் செலுத்தாம இதை மட்டுமே ஒரு வேலையா செய்றீங்களோ, இதுக்கு மட்டுமே டைம் எடுத்து நீங்க ஸ்பெண்ட் பண்றீங்களோன்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதுதான் சார், நீங்கள் பந்தயத்தில் யாரை முந்த நினைக்கிறீர்கள்ன்றதான் இங்கே பேசும் பொருள்.
ம்
ஏற்கனவே முந்தி கொண்டு ஓடிக்கொண்டிருக்க திமுகவை வீழ்த்துவதற்கான வேலையை செய்கிறவன் தான் பந்தயத்தில் கலந்துக்கணும். நீ இது குழந்தைன்ற, இது ஒழுங்காக வேலை செய்யலைன்ற டிவிக்கு அப்போ அவனை புறம் தள்ளிட்டு பின்னாடி நிற்கிறான புறம் தள்ளிட்டு நீ ஓடி போய் அவனை வீழ்த்து தானே பார்க்கணும். நீ என்ன பண்ணுறேன்னா பந்தயத்தில் கலந்துக்கிட்டதே இவனை தடுக்கி விட்டு விழுக வைக்கிறது தான் கலந்துக்கிட்ட.
இல்லை, அவங்களோட இது என்னவா இருக்குன்னா, எங்களோட டார்கெட் அதுதான், திமுக தான்.
இது ஆ
ஆனா அதுக்கு முன்னாடி இந்த தற்குறி கூட்டத்தை முதல்ல ஒழிச்சு கட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி முதல் எதிரி நீ தான் எனக்கு, ரசிக கூட்டத்தை வந்து ஒழிச்சிட்டு தான் நான் வந்து அதுக்கு போவேன் அப்படின்றாரு.
காமராஜர் இழந்த பொழுது, காமராஜர் இறந்த பொழுது தேம்பி தேம்பி அண்ணா அழுதார்.
ஆமா, தெரியாதா உங்களுக்கு?
சொன்னது யாரு? உன் ஒன்ன யாரா தற்கொலைன்னு கேட்குறாங்க, பதில் சொல்லு. இவர் பேசுனதெல்லாம் நிறையா இருக்குது, அது நம்ம இப்போ பேச வேணாம், அதுக்கு ஒரு டைம் இருந்தால் பேசிக்கலாம். அப்போது உங்கள் தலைவன் என்ன மாதிரியான விஷயத்தை முன்னெடுக்கிறான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதற்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களும் நீங்கள் என்ன மாதிரியான சொற்களை பயன்படுத்துகிறீர்கள் பேசுகிறீர்கள்னு ஒரு விஷயம் இருக்குல்ல சார். இதெல்லாம் மக்கள் விரும்பவே இல்லை சார். இன்றைக்கி புதுசாக வந்திருக்க ஒரு நபருக்கு இவ்வளோ பெரிய ஆதரவு பெருகிருக்குன்னா உன் மீது எந்த அபிமானமும் இல்லை, முன்ன அவன் நேசிக்கவே இல்லை, இதானே யதார்த்தம்.
இல்ல நேசிக்கவே இல்லையா? நம்மளை நேசிச்சுட்டு இருந்தவங்க இப்ப நம்மளை விட்டு போறாங்கன்ற பயமா?
நீங்கள் வேறு யாரோ சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அவர் நேசிக்கிட்டு இருந்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அதானே பெங்களூர் வரைக்கும்.
இல்ல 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 அது முடிஞ்சிருச்சு. அது உச்ச நீதிமன்றத்திலேயே முடிஞ்சிருச்சு.
ஏன்
அது முடிஞ்சிருச்சு. அதை திருப்பி கொண்டு வராதீங்க சார். அது முடிஞ்சிருச்சு சார். அது மன்னிப்பு கேட்டாரு சார். மன்னிப்பு கேட்டு முடிஞ்சிருச்சு சார்.
எதை சொல்கிறீங்க?
அது எது பெங்களூர் வழக்கு தானே?
பெங்களூர் வழக்கா?
ஆ ஆ
சே சே, உன்னை நேசிக்கிற கூட்டம் ஒன்று விட்டு வெளியே போகுதுன்னா நான் வேற ஏதோ வேற ஏதோ நினச்சேன்.
வேற எதுவும் இல்லை, அது முடிஞ்சிருச்சு.
ஆ ஆ ஆ
நீங்க அதை தான் எடுக்கிறீங்களோ, நான் பயந்துட்டு வேணான்னு சொன்னேன்.
சே சே, நான் ஏன் அதை போய் நான் ஏன் எடுக்கிறேன்?
அது முடிஞ்சிருச்சு. இல்லை எடுக்க மாட்டீங்க தெரியும் எனக்கு.
சரி சரி ஆ
இல்லை அதை பத்தி இல்லை, அதை சொல்லலை நான்.
சொல்லுங்கள் வேற ஏதாவது நல்லா.
இல்லை சார், அவங்கள ஆதரி ஆதரிச்சிட்டு இருந்தவங்க விஜய் அரசியலுக்கு முன்னாடி நாம் தமிழரை ஆதரித்து ஆதரித்து கொண்டிருந்த இளைஞர்கள் இப்போ அவங்க பக்கம் இல்லாம வெளியேறாங்களோன்ற ஒரு பிரச்சனை, பயம் அவங்களுக்கு இருக்கான்னு கேட்குறேன்.
வெளியேறிட்டதுனால தான் நம்ம இந்த கூடாரத்தில் இருக்கலாமா திமுக கூடாரத்துக்கு போகலாமான்னு பார்த்துக்கிட்டு ஒட்டுமொத்த கட்சி அந்த பக்கம் நின்றுக்கிட்டு இருக்கு.
திமுக கூட நிற்கிறாங்களா?
ம்
என்ன திமுக? அவங்க தனியாக தானே அவங்களுடைய இதை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க போய் திமுக கூட,
அது எலெக்ஷனில் தனியாக நின்று கடைசி வரைக்கும் தனியாகவே நிற்கிற எதுக்கும் பிரயோஜனம் இல்லாமல். நான் சொல்கிறது இன்றைக்கி திமுகவுக்கு சார்பு நிலை எடுத்து
திமுகவுக்கு சார்பு நிலையா?
இல்லை தெரியாதா?
நாம் தமிழரா?
தெரியாதா? நம் தமிழ்நாட்டின் அப்பா தந்தி டிவி விவாதத்தில் கலந்துக்கிட்டு பேசும்போது வார்த்தை வந்தது, நம் தமிழ்நாட்டின் அப்பா. என்னப்பா அதெல்லாம் நான் நான் பேச்சு பேசியிருக்கீங்க இதுக்கு முன்னாடி. இதில் மிமிக்ரி வேறு அதே மாதிரி, அது தெரியுமில்ல?
அது ப அவருக்கு தெரிஞ்ச ஒரு இது.
உலங்கவர் ஓவியமே உற்சாக காவியமே அப்படின்லாம் பேசி காமிச்சிட்டு ஆ இன்னைக்கு என்னடானா அவரை நீ அப்பான்னு நீங்கள் ஒரு ஆள் சொல்கிறீங்க, இது ரொம்ப தப்பாக தெரியுதா இல்லையா நமக்கு?
அன்பே அமுதே ஆருயிரே.
ரெண்டாவது இந்த பக்கம் இவரை வாங்க, இறந்து போனது மூக்காமுத்து, அவர் வீட்டில் போய் குத்த வைக்காமல் ஸ்டாலின் வீட்டில் போய் குத்த வச்சு உட்காந்த, கேட்டால் துக்கம் விசாரிக்கிறேன்ற.
இது ஒரு கூட்டமாகி போச்சா? மூணாவது, முழுக்க முழுக்க அவருக்கு மட்டும் முட்டு கொடுக்கறத விட்டுவிட்டு எங்கள் அண்ணனை முறைச்சா நான் அடிப்பேன்ற, இது என்ன மாதிரி இது? நீங்கள் சொல்லுங்கள்.
எல்லாம் ஒரு உறவு தான்,
ம்
எல்லாம் ஒரு பந்த பாசம் தான், பங்காளிகள் தானே. இப்போ நம்ம வந்து வேற்று நாட்டு கூட சண்டை போடும்போது தான் வந்து அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம். இவங்கெல்லாம் பங்காளிகள் தான். எடப்பாடி சித்தப்பா, இவர் பங்காளி, அண்ணன், அப்பா, இந்த மாதிரி அது உறவுகளுக்குள்ள அதில் என்ன பெரிய சிக்கல் இருக்கு?
இது இவர் ஸ்டாலின் என்ன வேணுமா அவருக்கு? அப்பாவா?
அப்பாவோ பங்காளியோ ஏதோ ஒன்று. அப்பா தான் நினைக்கிறேன், அப்பான்னு தான் நினைக்கிறேன்.
ஆ எல்லாமே தப்பா இல்லை?
இல்லை இல்லை, நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, அதுதான் தப்பா இருக்கு.
இல்லை இல்லை, என்ன இவருக்கு என்ன உறவா சொல்லுங்கள்.
இல்லை சார், பங்காளி திமுக திமுக அதிமுகன்றது நமக்கு பங்காளி, அவங்க கூட நமக்கு சண்டை இருக்கும். அதுக்காக வந்து உறவுகள் எந்த தனி மனித உறவுகள்ல அவங்களுக்கு எப்பவுமே எந்த பிரச்சனையுமே இருந்ததில்லை. அவங்க வந்து மற்றவர்கள் கூட, மற்ற கட்சிக்காரர்கள் கூட நெருக்கமாக பழகிறது எல்லாமே இருக்கும். ஆனால்
நீங்கள் நெருக்கமாக பழவீங்கன்னு எனக்கு தெரியும்.
எப்படி போனாலும்
நீங்கள் நெருக்கமாக ரொம்ப நெருக்கமாக பழவீங்கன்னு தெரியும். உனக்கு அவருக்கு என்ன உறவு?
சார் நான் என்ன சொல்கிறேன், அவங்க ஒரு தனி கட்சியாக தான் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
இத்தனை வருஷமாக அவங்க வந்து அப்படி தான் நின்றுட்டு இருக்காங்க. கூட்டணிக்குள்ளாரே அவங்க இது வரைக்கும் போனதே கிடையாது.
ம்
அவங்க வந்து அவங்கள வந்து எப்போ பார்த்தாலும் இணைத்து பேசுறதுன்றது எப்படி சார் இணைத்து பேசுறீங்க?
என்ன பேசுகிறாங்க? யார்? நான்
கூட்டணி அவங்கெல்லாம் வந்து சார்பு நிலை எடுத்து பேசுறாங்க, திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் ஒண்ணுன்னு பேசுறாங்கன்னு எப்படி சொல்லுவீங்க?
இல்லைன்னு நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க?
தனிச்சு நிக்கிறாங்களே தேர்தல்கள்ல, தனிச்சு நின்று பேசுறாங்க.
எங்கே
அவங்களுக்குன்னு ஒரு எட்டு சதவீத வாக்கு வங்கி இருக்கு. அவங்க நினைச்சிருந்தா திமுக கூடயோ அதிமுக கூடயோ கூட்டணி வச்சிருக்க முடியாதா? ஏன் தனிச்சு நிக்கிறாங்க?
போங்க போங்க, யார் வேணும் கூட்டணிக்கு?
எங்க எல்லாரும் கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. அதிமுக எல்லாம் தயாரா தான் இருக்கு கூட்டணி.
எல்லாரும் கூப்பிட்றாங்களா? தப்பா இருக்கு. எல்லாரும் கூப்பிட்ற மாதிரியா இருக்கு. நீ இல்லை அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கியா என்ன புரியல எனக்கு.
கர்த்தரே,
என்ன எல்லாம் கூப்பிட்றாங்க சொல்லுங்க. இவர் யார்? இவர் என்ன உறவுன்றீங்க, பங்காளின்றீங்க, எல்லாரும் கூப்பிட்றான்றீங்க, அப்புறம் ஏதோ உளி உருவம். யார் யா நீ?
உருமுதுன்னு தான் சொன்னேன், நான் எதுவும் சொல்லல.
நானும் எதுவும் சொல்லியே. அவர் என்ன பண்றாருன்னு பார்க்கறத நம்ம வேலை சொல்லுங்க.
யார் என்ன பண்றாங்கன்னு பாக்குறது நம்ம வேலை கிடையாது.
ஆனால் இவங்க பார்ப்பாங்க, விஜய் என்ன பண்ணுறாரு, விஜய் கூட இப்படி இருந்தாங்க, அப்படி இருந்தாங்க, வண்டியில் நடிகைகள் இருந்தாங்க, ஒரு பெரிய மீசை போட்டிருக்காங்க தெரியுமா, வெட்டலாம் வெட்டலாம்னு சொல்கிறவன் பேர் பத்திரிக்கைக்காரனா சார்? உனக்கு என்ன வேலை? அது பா பார்த்தீங்களா, அதில் நடிகைகள் வந்து அந்த வாகனத்துக்குள்ளே இருந்தாங்க. நீ நீ லைட் மேனாக இருந்தியா? தெர்மாக்கோல் பிடிச்சி இப்படி பிடிச்சிட்டு இருப்பேன் அதுவாக இருந்தியா? இல்லாட்டி இந்த டேரக்டருக்கெல்லாம் கடைசியாக துடைக்கிறது துணி கொடுப்பாங்களா, அந்த மாதிரி துணி கொடுத்துக்கிட்டு இருந்தியா? உன்னுடைய பங்களிப்பு இங்கே என்ன, என்னவா நீ இருந்த, எதை நீ பார்த்த, அந்த இடத்துல உன்னுடைய ரோல் என்னன்ற சொல்லணும்ல. நான் இன்ன இந்த இடத்துல இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அதை நான் பார்த்தேன், உள்ள நடிகை இருந்தாங்க.
அது என்ன பெரிய பிரமாதம்.
ம்
ஜேசன் சஞ்சய் வந்து ஜெகதீஷை கூப்பிட்டு அடிச்சிட்டாரு, அது தெரியுமா தெரியாதா?
சார் முதல்ல இதை முடிப்போம். இங்கே நீ உள்ள என்னவா இருந்த?
அதோட கண்டினியூட்டி தான் சார் அது.
ம்
நடிகைகள் எப்படி உள்ள வந்தாங்க?
எப்படி
ஜெகதீஷ் தான் கூப்பிட்டு வந்தாரு. அதுக்கு பார்த்து கடுப்பாய் ஜேசன் சஞ்சய் வந்து பிடிச்சி லெஃப்ட் ரைட்டு விளாசிட்டாரு ஜெகதீஷை.
வண்டிக்குள்ளேயே வச்சா
வண்டி வெளியே இறங்கணும், நீ எல்லாரையும் ஜெகதீஷை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சிட்டாரு.
வண்டி விட்டு
அப்புறம் விஜய் தான் போய் தடுத்துட்டு சும்மா விட்றா அப்படின்னு சொல்லி அப்புறம் சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிருக்காரு.
ம் சரி, அப்போ நீ இதெல்லாம் எங்கேருந்து பார்த்த, என்ன வேலை செஞ்ச சொல்லு. ஏன் தெரியுமா இந்த சிக்கல்? இவனும் தன்னை புலனாய்வு புலின்றான். அந்த புலின்னு வந்தாலே, இந்த புலின்னு வந்தாலே இவங்களோட அக்கப்போர் இருக்கு பாருங்க. இது ஒரு புலியா, இன்னொரு புலின்னு ஒன்று, என்னது ஏதோ புலிப்படையாமே ஒன்று, ஏதோ மிஸ்டர் லொடுக்கு
ம் அவரா
என்ன என்ன புலிப்படை, முக்குளத்தூர் புலிப்படையாமே.
தெரில, பேர்லாம் தெரியும். ம்
எல்லா புலியும் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் வந்து இதை பிடிச்சி ஒரு சைஸாக சுற்றுது. அது சொல்லுது பிஜேபி கம்போஸ் பண்ணுற சாங்குக்கு விஜய் டான்ஸ் ஆட போகிறாரு. இவன் கோரியோகிராஃபர் மாதிரி இவன் ஒருத்தன் உட்காந்து பேசிகிட்டு இருக்கான். இங்கிட்டு ஒரு ஆள் வந்து இவர் கூட இருந்து லைட்மேன் மாதிரி இவர் பேசிகிட்டு இருக்கிறாப்புல. எதெல்லாம் பார்த்தீங்க, எந்த அடிப்படையில் நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த பக்கம் நீ என்ன சொல்கிற, புலிப்படை நாங்கள் சரக்கே ஒரு லட்சம் செலவு பண்ணுவோம், பல் விளக்குற கேப்பில் கொலை பண்ணுவோம், சிஎம்ஏ எங்களை பார்த்து பயப்படுறாரு அடிச்சு போடுவோம்னு சொல்லி பேசியிருக்கியா இல்லையா? நீ தலைவர் மெட்டீரியலா, நீ தலைவன் தலைவன்ற மாதிரி சொல்லிட்டு நீ அப்படி இங்கிட்டு ஒரு புலி ஒன்று பெருசாக சுற்றிட்டு கிடக்கு. இது வந்து இது இது புலியா புழுவனி புலியான்னு தெரில. ஆமாம், அது வெறும் புலி, இது புழுவனி புலி, இது ஒரு புலனாய்வு புலி, இது மூணும் சேர்ந்து விஜய்க்கு எதிராக
புப்புலி, மூணு புலி புப்புலி.
உப்புலியோ உப்புலியோ ஏதோ ஒரு ரொம்ப கேவலமாக இருக்குது சார் இவங்க பண்ணுற அரசியல்.
இல்லை, இந்த ஒரு விஜய் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் மிகப்பெரிய அதிர்வலைகளை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியிருக்கு. கட்சிகளுக்குள்ளார நிறைய விமர்சனங்களை
சார் திமுகவுக்கு உள்ளபடி பெரிய பயம் இருக்குது. நம்ம வந்து விஜய் ஒருவேளை அதிமுகவோட அலையன்ஸ் போயிட்டா மேபி அவங்க பாயிண்ட் நினைக்கிறது விஜய் வந்து பிஜேபி அங்கே இருக்க வரைக்கும் போகிற ஐடியா இல்லைன்றது அவர் சைட்லேருந்து இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கிறான்னு சொல்கிறாங்க. போயிட்டா நம்ம வந்து எதிர்கட்சி வரிசையில் கூட வரமாட்டோம்னு திமுகவுக்கு. நம்ம அண்ணனுக்கு ஆல்ரெடி தெரியும். அவர் வந்து ஆள் இல்லாத கம்பு ஆள் இல்லாத இடத்துல கம்பு சுற்றுறதெல்லாம் அவர் எக்ஸ்பர்ட். ஆள் இருக்கிற இடத்துல போய் சுற்ற மாட்டார். நானும் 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 புலி நானும் புலின்னு ஊரில் சுற்றிட்டே இருப்பார். இது எப்படி தெரியுமா இருக்கு? டேய், ஒரு நாள் ஆட்டி ஒரு நாள் இந்த புலி அடித்து நான் வந்து கொலைக்காரி சமைக்கலை, ஊருக்குள்ளே புலி வந்தா சொல்கிறானோன்னே செந்தில் கூட்டு வந்துடுறீங்களா?
சொல்லியிருக்காரு. ஆனால் அவரும் சொல்லிடலாம் இருக்காரு, குளத்தூர்ல நான் போட்டி போடுறேன், ஸ்டாலினுக்கு அகைன்ஸ்டா நானும் நிற்கிறேன், தேர்தலில் நிற்கிறேன், யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம்னாரு.
என்னது எங்க
ஆனால் நிற்கலை. உதயநிதி ஸ்டாலினுக்கு அகைன்ஸ்டாவும் நிற்கிறேன்னு சொன்னார், ஆனால் நிற்கலை.
இவரா?
அண்ணன் தான், seeman அண்ணன் தான்.
அவருக்கு நிக்க நிக்கலையா? அவரு
தேர்தலில் சார், தேர்தலில் நிற்கலை.
தேர்தலில் தான் கேட்குறேன். தேர்தலில் நிற்கல. நான் நிற்கிறேன் நான் நிற்கிறேன் நான் நிற்கிறேன். அதை பார்த்துருக்கீங்களா? இவங்க பண்ணுற எதுவுமே அரசியலாக தெரியல எனக்கு.
ம்
ஒரே ஒரு ஆள் வந்தார், ஒரு மாதம் இது வரைக்கும் எந்த செயல்பாடும் இல்லை. ஆனால் ஒரு மாதமாக அவரை பற்றி மட்டும்தான் பேசுகிறீங்க.
ம்
அரசியல் களத்துக்குள்ளே வந்த பிறகும் அவரை வந்து பயங்கரமாக வந்து ஒருதலையாக காதல் செய்து கொண்டிருக்கிறது பிஜேபி அதிமுக. இவர் முன்னாள் காதலி போல் இவர் மீது seeman வந்து என்னமோ தம்பி விஜய் முன்னாள் காதலின்ற மாரி அவர் மீது இவருக்கு ஒரு கோபம், ஒரு வன்மம். இங்கே திமுக வந்து எனக்கு காதலியாவா இல்லாட்டி வப்பாட்டியாவா இல்லாட்டி நீ வந்து இருக்கவே கூடான்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் வந்து கடுப்படிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. டேய், நான் வந்தது என் வாழ்க்கையை வாழ்கிறதுக்குடா, உங்களுக்கு வப்பாட்டியாவோ காதலியாவோ பொண்டாட்டியாவோ வர்றதுக்கு நான் வரலடான்ட்டு அவர் சொல்லி சொல்லி பார்க்குறாரு. கேட்காம இவங்களா ஒரு சர்வேன்ற ஒன்று சொல்கிறானுங்க, இப்படி சேர்ந்தா அப்படி சேர்ந்தா இப்படி சேர்ந்தா ஏதாவது உருப்படியாக ஒன்று சொல்லல. அவர் அவருடைய வேலையை பார்க்குறாரா? நான் அரசியல் வந்திருக்கேன், மக்களுக்கு இதை செய்ய போகிறேன், இந்த ரெண்டு கட்சி மீது எனக்கு ஒரு கோபம் இருக்கிறது, அவ்வளோதான் சொல்லிட்டு அவர் அரசியல் பயணம் செய்கிறாரு. விஜய் மீது இந்தந்த கோபம் இருக்குன்னு நீயும் சொல்லிட்டு அரசியல் செய்ய, இவ்வளோதானே சிம்பிள். உன் அதிகாரத்தையும் உன்னுடைய பண திமிரையும் கொண்டு வந்து இது போல் சில நபர்கள் எல்லாத்தையும் வந்து வாடகைக்கு எடுத்துக்கொண்டு அவர்களை வைத்து பேச வைப்பது என்பது இது மரபா? மரபா? அண்ணா காலத்துலேருந்து இப்படி தான் செஞ்சார் அண்ணா. அவர்கிட்ட என்ன கற்றுக்கிட்டீங்க நீங்கள்? அவர் என்ன சொன்னார்? அது ஆ அண்ணாட்ட இவங்க தமிழ் கற்றுட்டாங்க, நீங்கள் பார்த்தீங்க.
தமிழ் தமிழ் கற்றுக்கிட்டாங்களா அவங்கள்ட்ட? ம் ஆமாம். ஆ
ஒரு ஆள் போர்டில் போய் எழுதினார் பார்த்தீங்களா? ஒரு அமைச்சர், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் கூட கிடையாது, வாழ்த்துக்கள்.
அவர் புதுசாக ட்ரை பண்ணியிருப்பாரு. ஏன் வாழ்த்துக்கள்னு யாரையோ ஏன் வாழ்த்துக்கள்னு போடணும், வாழ்த்துக்கள்னு போடலாமே அப்படின்னு போ டக்குன்னு ஒரு ஸ்பீடாக முடியல.
யார? ஆ ஒரு ஒரு கால்
வாழ்த்துக்கள்னு போனால் வா போட்டு இதெல்லாம் போடணும், அதெல்லாம் தேவையில்லை, டக்குன்னு வாழ்த்துக்கள் அப்படின்னு.
ஆ வாக்கு பாரு, வேற ஏதாவது எழுத்து போட்டு பாருங்க, துணைக்காலை கட் பண்ணிட்டு போட்டு பாருங்க சும்மா.
நோ,
இல்லை டக்குன்னு வந்துடும்ல ஈஸியாக சொல்கிறதுக்கு. ஏன்டா நீங்கள் எல்லாம் கம்பன் மாதிரியும் ஆளாளுக்கு உட்காந்துக்கிட்டு சே எனக்கு இது பிடிக்கவே இல்லை சார், இவங்களை பற்றி பேசுறதுக்கு எனக்கு எரிச்சலாக இருக்குது, வேற ஏதாவது நல்ல டாபிக் சொல்லுங்கள் பேசுவோம்.
வேற ஏதாவது? கண்டிப்பாக சார், அடுத்தடுத்து என்ன நிகழ்வுகள் நடக்குதுன்றதை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி சார்.